Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க மிகுந்த ஆசீர்வாதமாக காணப்படுவீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, இந்த நாள்ல பைபிள் ஸ்டடியில மனைவியை குறித்து பார்க்க போகிறோம். என்ன பாஸ்டர், பைபிள் ஸ்டடியில மனைவி குறிச்செல்லாம் பார்ப்பாங்களா? ஆமா, மனைவி மிக முக்கியமானவங்க நம்முடைய வாழ்க்கையில. மனைவி இல்லைன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டம்தான். அதனாலதான் அவங்களை குறித்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. அல்லேலூயா. எவ்வளவு அழகா சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிறோம். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, ஒரு மனுஷனுக்கு என்னதான் சொத்து பத்துக்கள் இருக்கலாம், அவன் தாத்தன் பாட்டன் பூட்டன் சம்பாதித்த சொத்துக்கள் இருக்கலாம், அதை காட்டிலும் ஒரு ஆண் மகனுக்கு கர்த்தர் செலக்ட் பண்ணி ஒரு பொண்ணை கொடுக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் அவனுக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல, அது அவனுக்கு கொடுக்கப்படுகிற ஈவு. கொடுக்கிறது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று நீதிமொழிகளை மிக தெளிவாய் சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த மனைவியை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். நன்றாக கவனிங்க. வேதத்துல எபிரேய மொழியில மனைவியை எப்படி காண்பித்து கொடுக்கிறது என்று பார்க்க போகிறோம். எபிரேய மொழியில மனைவியை எவ்விதமாக பேர் சொல்ல அழைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, பெண்ணுக்கு டோட்டலா பெண்ணுக்கு இஷா, ISHA, Isha அப்படின்னா, இஷா அப்படின்னா பெண் இனம் என்ற அர்த்தம், பெண் அப்படின்ற அர்த்தம். அதுல ஈஸ்டி அப்படின்னு சொன்னா மணப்பெண் அப்படின்னு அர்த்தம். ஈஸ்டின்னா மணப்பெண். அதாவது எபிரேய மொழியில எப்படி சொல்றாங்கன்னா, நூன் சோபித் ஷின் அலெஃப், இந்த மூன்று எழுத்து கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் ஈஸ்டி என்ற பெண் எபிரேய மொழியில. அதுக்கு மிக அழகான இன்னொரு பேர் வைக்கிறாங்க, ஈஷா ஷாலே அப்படின்றாங்க. ஷாலோம் அல்ல, ஈஷா ஷாலோம்னா அவரது மனைவி என்ற அர்த்தம். பாத்தீங்களா? பெண்களுக்கு எபிரேய மொழியில அழகாய் பேர் வைத்திருக்கிறாங்க. கணவருக்கு என்ன பெயரு? அதாவது கணவருக்கு எபிரேய மொழியில என்ன பேருன்னு சொன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு உரிமையாளன். ஈஷி அப்படின்னா உரிமையாளன், கணவன். ஓசியா 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல ஈஷின்னே சொல்லப்படுது. இன்றிலிருந்து நீ என் கணவன் அப்படின்னு. அப்ப உரிமையாளன். சரி, நன்றா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, வேதத்துல பெண் பிள்ளைகளை என்னவே காண்பிக்கிறது? இப்ப எபிரேய மொழியில பெண் பிள்ளைகளை என்னன்னு பார்த்தோம், மனைவி என்னன்னு பேருன்னு பார்த்தோம். ஈஷி, ஈஷ்டி அப்படின்னா மனைவின்னு அர்த்தம், ஈஷி அப்படின்னா கணவர் என்ற அர்த்தம். ஏமனாலூயா.
வேதத்துல பெண் பிள்ளைகளை மனைவிய எவ்விதமாய் காண்பிக்க தெரியுமா? ஆதி ஆகமம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறாரு. பின்பு தேவனாக கர்த்தர் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். அப்ப வேதத்தின்படி மனைவிக்கு இன்னொரு பேர்னா ஏற்ற துணைவி. எவ்விதமாக உண்டாக்கினாராம்? ஆதாமை அயர்ந்த நித்திரை வர செய்து, அதாவது ஆதாமை உண்டாக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மண்ணை கொண்டு சதை நரம்பு ரத்தத்தை வைத்து இசைத்தார்னு சொல்லப்பட்டிருக்குது. யோபுவின் புத்தகத்துல 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது. யோபுவின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது பாருங்க, நான் வாசித்து காண்பிக்கிறேன். 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், தோலையும் சதையும் எனக்கு தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இசைத்தீர். இப்படித்தான் ஆதாமை உண்டாக்கினார். இசைத்தீர்னா உண்டாக்குறது. அதே போல மனைவி என்று சொல்லப்பட்ட ஏவாளை எப்படி உண்டாக்குனாரு தெரியுங்களா? ஆதி ஆகமத்துல 2ஆம் அதிகாரத்துல 22ல வாசிக்கிறோம். தேவனாக கர்த்தர் தம் மனுஷனிலிருந்து எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்ப என்ன அர்த்தம்னா, 21ஆம் அதிகாரத்துல ஆதாமுக்கு ஒரு அயர்ந்த நித்திரை கொடுக்கப்பட்டு அவன் விலா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து அதாவது இன்னொரு பெண்மணி உருவாக்குகிறார், பெண்ணினத்தை உருவாக்குறார். அதுக்கு பேரு மனுஷி. அப்ப மனைவிக்கு இன்னொரு பேர் என்ன? மனுஷி. இன்னொரு பேர் என்ன? ஏற்ற துணைவி. ஹல்லேலூயா. அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஏற்ற துணைவினா என்னங்க? கணவனுக்கு கஷ்டத்துல துக்கத்துல சந்தோஷத்துல திருமணம் ஆகும்போது சொல்லி கொடுப்பாங்க. பெண்டிகாஸ்ட் முறையா இருக்கட்டும், ரோமன் கேத்தலிக் முறையா திருமணம் ஆகும்போது வாழ்விலும் சாவிலும் சுகத்திலும் துக்கத்திலும் நீ அவரோட கூட இருப்பியா? இருப்பேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். அந்த ஐயா அப்படியே சொல்லுவாரு. 6 மாசம் ஆனவனே நீ என்ன ஆனா எனக்கு என்னன்னு சொல்லும் அந்த பொண்ணு. இப்படித்தான் இன்னைக்கு வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, மணமக்கள் வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஏற்ற துணைவினா என்ன அர்த்தம்? எல்லா நேரத்திலையும் கணவனோடு இருந்து அவனுக்கு சரிசமான ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்கு பேரு ஏற்ற துணைவி. இன்றைக்கு பாருங்க, நல்ல பெண்மணிகளை குறித்து நான் சொல்றேன், ஆலோசனை கொடுக்கிற பெண்மணிகளை குறித்து சொல்றேன். ஒரு கணவன் வீட்டுல ஒரு பிரச்சனையோ, அண்ணன் தம்பிகளோ பிரச்சனையோ, இல்ல பெரியோர் மூல பிரச்சனையோ, அம்மா அப்பா மூல பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்வா? இப்ப என்னங்க கெட்டு போச்சு, என்னங்க இருங்க பேசி தீர்த்துக்கலாம், எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஆலோசனை கொடுப்பா. அதை விட்டுட்டு என்ன செய்வ தெரியுமா? எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துவாங்களாம். அது மாதிரி எக்ஸ்ட்ரா கொளுத்து விடுற ஆட்கள் தான் இன்னைக்கு மருமக்களாக மணவாட்டியா இருக்கிறாங்க. எனக்கு அப்படிதான் கிறிஸ்துவர்கள் தான், மற்ற இனத்தை நான் சொல்ல எனக்கு கடமை கிடையாது. நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க வீட்டுலதான் ஒரு சின்ன விஷயத்தை ஒரு பெருசாக்கிடுவாங்க பாருங்களேன். அதுக்கு பேர் மனைவி, ஏற்ற துணைவி. ஏற்ற துணைவினா என்ன இருக்குன்னு தெரியுமா? ஒரு சின்ன பிரச்சனை பாத்துக்கலாங்க. உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் வச்சுக்கீங்களேன். பிசினஸ்ல அவருக்கு வந்து நஷ்டம் அடைஞ்சிருச்சு.
ஒரு சோகமா இருக்கிறான்னு என்ன பண்ணுவோம்? நம்மளாம் என்ன பண்ணுவான்? என்னத்துக்கு தண்டம், இத்தனை வருஷம் சம்பாரிச்சு கொடுத்து நினைக்க மாட்டாளுங்க. என்னத்தை சம்பாரிச்சு கொண்டு வராரு, என்னத்தை கொண்டு வராரு? சம்பாதிக்காத நீ இப்படி இருக்கிற, சம்பாரிச்சு கணவன் சம்பாரிச்சு கூட நல்ல நல்ல புடவைகளை கட்டிட்டு போறீங்க. உன் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்காரு இல்லையா? பிள்ளைகளை வேலைக்கு வாங்கி பள்ளி கொடுத்து காரு பங்களா வாங்கி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அவன் கடின உழைப்பு உழைத்திருக்கிறான். அதை நம்ப மாட்டாங்க. வருமானம் குறைவாச்சுன்னா அவனை ஒரு வழி பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு பிசினஸ்ல வச்சுக்கலாம், பிசினஸ் படுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? நல்ல பெண்மணி என்ன செய்வேன்னா, இப்ப என்னங்க குடிமொழி போச்சு, விடுங்க, பிசினஸ் தானே பிடிச்சிக்கலாம், எங்க அம்மா வீட்டுல எனக்கு கொடுத்த நகை இருக்கு, இந்தாங்க வச்சுக்கோங்க, இதை வச்சு நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் ஏற்ற ஆலோசனை. இதுக்கு பேரு தான் ஏற்ற துணைவி. உள்ளதும் போச்சுடான்னு போட்டு குழப்பி அவர் வழி பண்ணி மென்டல் ஆக்குறதான் இன்னைக்கு இருக்கிற மனவாட்டியோட வேலை, மனைவியோட வேலையை. எல்லாரையும் சொல்லல, சில குடும்பத்தை மாத்திரம் சொல்றேன். அது பாதிக்கப்பட்டவங்க மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், பாதிக்கப்படாத விட்டுட்டு ஆண்டவரை சோத்திரம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. சரி, நன்றாக கவனிங்க. அதுக்கு பேரு ஏற்ற துணைவி. அதனால்தான் ஆண்டவர் சொல்றார் ஆதியாகமத்துல 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, 24 வசனம் வாசிக்கிறேன். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனும் தாயும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். என்ன அர்த்தம்? இந்த வசனத்தை நல்ல வசனம் வரலாம் ஆண்டவர் கொடுத்தது. கணவனோடு சேர்ந்து ஏற்ற துணை கொடுத்து குடும்பத்தை கட்டி காப்பாள் என்பதுதான் இதோட பெயரு. இதை நம்முடைய கிறிஸ்துவ மக்கள் இந்த வசனத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் ஆனவனே 6 மாசத்துல தனியா போயிடணும் அப்படின்வாங்க. இதை ஏற்ற துணை நம்ம இசைந்து இருக்கணும். இசைந்து இருக்கிறதா என்ன அர்த்தம் தெரியுமா? வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறேன். இசைந்து இருக்கிறது அப்படின்னா தனி கொடுக்கறதும் போறது கிடையாது. பெத்த அப்பா அம்மா விட்டுட்டு, தம்பி தங்கச்சிகளை விட்டுட்டு, சொந்த பந்தங்களை விட்டுட்டு ஓடி போய் கோழைத்தனமாக தனி கொடுத்த நடத்தி தான் மட்டும் வாழ்ந்தா போதுன்றது இசைந்திருக்கிறது கிடையாது. இசைந்திருக்கிறது என்ன அர்த்தம் தெரியுமா? நான் வாசிக்கிற மாதிரி எபேசியர் புத்தகத்துல பவுல் இதுக்கு பதில் கொடுக்கிறாரு. 5ஆம் அதிகாரம் 21, தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆவிக்குரிய விஷயத்துல கணவன் மனைவி சேர்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படித்திருந்தா இசைந்திருப்பது. இன்னைக்கு வீட்டுல ஜெபம் ஏறெடுக்கிறோமா? சில அநேக வீட்டுல ஜெபமே ஏறெடுக்கிறது இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ல, என் நாமத்தினால் 2-3 பேர் எங்கே கூடி இருக்கிறீங்களோ அங்கே அவர் நடுவில் நான் இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? 2-3 பேர் என்பது 2ன்றது கணவன் மனைவி, 3ன்றது உன்னுடைய பிள்ளைகள். ஒரு குடும்ப ஜெபம் ஏறெடுக்கணும். அதுதான் இசைந்து இருக்கிறது காரணம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை. இங்க வேதம் சொல்லுது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் சொல்லுது, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படிக்கிறது போல உங்க சொந்த புருஷன் கீழ்ப்படிங்க. கணவனை பார்த்து சொல்றாரு, அந்தபடி புருஷர்களே தங்கள் மனைவிகள் தங்கள் சொந்த சரீரங்களை பாவித்து அவர்கள் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறாவன் தன்னில் தன் அன்பு கூறுவன் இருப்பான், அன்பு கூறுகிறவன், மன்னிச்சுங்க. அப்போ கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ்க்கை வாழணும். அதை விட்டுட்டு உங்க அம்மா சரியில்லை, உங்க அப்பா கலர் சரியில்லை, உங்க ஆயா கலர் சரியில்லை, இப்படி சொல்லி இருக்கிற அநேக மனவாட்டியை நான் பார்த்திருக்கிறேன். உங்க குடும்பம் வேண்டாம், உங்க அம்மா கூட பிறந்தவங்க வானா, உங்க அம்மா வானா, யாரும் உன்னை தனி கொடுத்துட போயிடலாம், தனியா தான் இருக்கணும். நாளைக்கு எதிர்காலத்து என் பிள்ளைங்களை எப்படி வாழ்வாருது? ஆடா பாவிங்களா. முதல்ல ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவங்க வீட்டுல பேசும்பொழுது இந்த வீட்டு பையனுக்கு இந்த பையனுக்கு இந்த பொண்ணை கொடுக்க முடிவு பண்ணும்போது உங்க வீட்டுல எத்தனை பேர் இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டுல எத்தனை பேர் இருப்பாங்க, பெண்ணு வீட்டுல இருப்பாங்கன்னு சேர்ந்து ஒத்துக்கிட்டு ஒரு மனம் போட்டு தானே கல்யாணத்தை முடிக்கிறோம். முடிச்சு 6 மாசத்துல உங்க அம்மா கலர் சரியில்லை, பட்டிக்காடா இருக்கிறாங்க, உங்க தம்பி ரவுடியா இருக்கிறான், உங்க தங்கச்சி கன்றாவியா இருக்கிறா, என் குடும்பத்தை பாரு. இதெல்லாம் வந்து ஆவி உள்ள பிள்ளைகள் அப்படி சொல்ல மாட்டாங்க, அசுத்தாவி உள்ள பிள்ளைகள் தான் அப்படி செய்வாங்க. அது என்னங்க, திருமணம் போகும்போது ஏதோ கல்யாணம் ஆனா போதுன்னு கட்டிக்கிட்டு பிறகு உங்க சொந்தக்காரன் வானான்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நீ இவனை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, நீ சுடுகாட்டுல இருக்கிற பணத்தை தானே கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி பார்த்தா அவன் தான் அப்படியே டெட் பாடி தான் அப்படியே கிடக்கும். எது சொன்னாலும் ஆமா சரிம்மா எஸ்மா. அது வாழ்க்கை இல்ல. நன்மையோ தூய்மையோ கஷ்டமோ நஷ்டமோ சகித்து வாழ்வதுதான் இசைந்திருப்பதுன்னு அர்த்தம். அல்லேலூயா சொல்லலாமா? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை அன்னைக்கு இது தவறா புரிஞ்சுக்கிறாங்க. சரி போகட்டும் பாருங்க. அப்போ தேவனுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துக்குள் விட்டு கூட, அதாவது திருமண வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா? முதல் முதல் ஆதாம் ஏவாள் வாழ்க்கையை துவக்கத்திலே திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை தான். கடைசியில வெளிப்படுத்துற விசேஷத்துல பரலோகத்துல அந்த கணவன் மனைவி வாழ்க்கை தான். பரிசுத்தமுள்ள திருமணம் நம்ம செய்து கொள்ள போகிறோம் இல்லையா? கணவன் மனைவி வாழ்க்கை எதில் ஒப்பிடுறாங்க தெரியுமா? நான் வாசிக்கிற எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற பாருங்க, நல்லா கவனிங்க. 30ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கு உரியவர்களா இருக்கிறோம். எவருடைய சரீரத்துக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சரீரத்துக்கு கணவன் மனைவி சேர்ந்து உரிமைகளாக இருக்கிறார்களாம். இது நிமித்த மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயை விட்டு தன் மனைவியோட இசைந்து இருவரும் ஒரே மாம்சம். இங்க சொல்றாரு பாத்தீங்களா? ஆதியாகமம் 2:24 உள்ள வெளிப்பாடை எங்க எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல பவுல் 31ஆம் வசனத்தில் சொல்றார். இந்த ரகசியம் பெரிது என்று சொல்கிறார். அப்ப கணவன் மனைவியும், கணவனாலதான் மனைவி உருவாக்கப்பட்டால் இந்த கணவன் மனைவி சேர்ந்து யாரோட இசைந்திருக்கணுமா? கல்வாரி என்ற இயேசு கிறிஸ்து சரீரத்துக்கூட இசைந்திருக்கணும். இதுதான் இசைந்திருக்கிறது அர்த்தம். <laughs> ஹல்லேலூயா. இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு வேற காரியங்கள் செய்யறாங்க. சரி போகட்டும் பாருங்க. நல்லா கவனிங்க. நம்முடைய தூய தமிழ்ல, நம்முடைய கலாச்சாரத்துல நம்முடைய மனைவிகளை, பெண் பிள்ளைகளை, நமக்கு வரப்போற பெண் பிள்ளைகளை எப்படி வர்ணித்திருக்காரு தெரியுமா? பெண் பிள்ளைகளை எப்படி வர்ணிச்சிருக்காரு தெரியுமா? மனைவி எப்படி வர்ணிச்சிருக்காரு தெரியுமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. மொத்தம் 62 பேரு நம்மளுடைய கலாச்சாரத்துல போடுறாங்க. நம்ம கலாச்சாரத்துல இப்படிதான் இருக்கு, மற்ற கலாச்சாரத்துல இருக்கிறது தெரியல. தமிழ் கலாச்சாரத்துல மட்டும்தான் பெண் பிள்ளைகளை உயர்த்தி காட்டுகிற ஜாதிகளாய் காணப்படுகிறோம். நான் வந்து ஒத்த வீட்டுல வாசிக்கிறேன் பாருங்க. பெண் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு என்ன பேர்? துணைவி, கண்ணாட்டி, பெண்டு, கற்பால், தலைவி, காந்தை, வீட்டுக்காரி, இல்லாளி, குடும்பினி, மணவாளி, மணவாட்டி, பெருமாட்டி, பெருளால், இல்லத்தரசி, வாழ்க்கை துறவி, சீமாட்டி, தலைமகள், தலைமகள், மாட்டு பொண்ணு, தாரம், நாச்சி, பத்தினி, கோமகள், அகமுடையாள், நாயகி, அம்படையாள், அன்பி, மன உடையாள். <laughs> இத்தனை பேர்களை பெண் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு பெயர் கொடுத்திருக்காங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா தலைமகள். ஒரு வீட்டுல ஒரு தகப்பனுக்கு 5 பிள்ளைகள் இருப்பார்னால் மூத்த மகனுக்கு திருமணமாகி கொண்டு வர்ற மணமகளுக்கு பேரு தலைமகள். ஆனா இன்றைக்கு அநேக அதுக்கு தூய தமிழ்ல அண்ணி, மன்னி, மாட்டு பொண்ணு இப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு முதல் வீட்டுல வர மருமகள் எப்படி வாழ்கிறாள் இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பார்த்தோம்னா 10% கூட சரியான வாழ்க்கை இல்லை, இல்லையா? தலைமகள் என்ன அர்த்தம்? தன் கணவரோடு குடும்பத்தை காக்கணும், தலைமை தாங்கினும். இதுவரையில ஆட்சி நடந்துச்சு, மாமியார் ஆட்சி. அந்த ஆட்சி இவள் எடுத்து நடத்தும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. தலைமகள் தருதலையாய் போறதா நான் பார்த்திருக்கிறேன் அதே குடும்பத்துல. ஹல்லேலூயா. தலைமகள்னா என்ன? தன்னுடைய தன் வீட்டு குடும்பத்தை கட்டி காத்து எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு இருக்கிற பேர் தான் தலைமகள். அதாவது மூத்த மகனுக்கு கொடுக்கப்பட்ட மனைவிக்கு பேரு தலைமகள். இன்றைக்கு அநேக குடும்பத்துல அப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேகர் உடைச்சுக்கிட்டு போறதா பாக்குறாங்க. குடும்பத்தை விட்டு பிரிச்சுக்கிட்டு போறது, உடைச்சிக்கிட்டு போறது. தான் குடும்பம் நல்லா இருக்கு, நான் அப்பா அம்மா குடும்பம் நல்லா இருக்கணும், அப்படி இல்லைங்க கிறிஸ்துவ வாழ்க்கை. அது வந்து கிறிஸ்துவ வாழ்க்கை கிடையாது. ஓர வஞ்சன வாழ்க்கை, பிசாசின் வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். ரெண்டு குடும்பத்தையும் பார்க்கணும். தன் தாயின் தகப்பன் குடும்பத்தையும் பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி கணவனுடைய தாய் தகப்பன் கொடுக்கணும். அதெல்லாம் இருக்கிறத எடுத்து கொடுக்கணும் இல்ல. பிள்ளைகளுக்கு சம்பாரிச்சு வந்து எடுத்து கொடுக்கணும் இல்ல. அவனுக்கு திராணி இருக்குது. தம்பி இருக்கிறான்னா அவன் வேலை செய்யணும், அவனுக்கு குடும்பம் தனியா இருக்கும் இல்லையா? தங்கச்சி இருக்கல, அவளுக்கு குடும்பம் தனியா இருக்கணும், அவங்களுக்கு உழைக்கணும். அதை விட்டுட்டு அவங்களும் வந்து அந்த மூத்த அண்ணனை சுரண்ட கூடாது. <laughs> எல்லாரும் பாத்தீங்களா, எந்த ஒரு தாயும் இருக்கட்டும், தகப்பனும் இருக்கட்டும், தம்பிகள் அண்ணன் தம்பி இருக்கட்டும், அண்ணன் விழுந்து போயிடணும், அண்ணன் வாழக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணன் என்பவன் தகப்பனுக்கு அடுத்தபடியால் நிற்கிறவன். ஒரு குடும்பத்துல தகப்பனை இறந்து போயிட்டார்னா அண்ணன் தான் அடுத்த தகப்பன். அதனால அவனுக்கு கூட மரியாதை கொடுப்பாங்க. ஆனா தலைமகள் வரா பாத்தீங்களா, அந்த மரியாதை எல்லாம் கெடுத்து குடிச்சாரு அவர் தான். இன்னைக்கு நான் பார்த்திருக்கிறேன், அநேக பார்த்திருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்குது பாருங்களேன். அவங்க வீட்டுல 5 ஆண் பிள்ளைகள். மூத்தவர் தான் எனக்கு நண்பர். அவரை நான் பார்க்க போவேன், எனக்கெல்லாம் வயசு பெரியவர். அந்த அவருடைய மனைவி அவனை அந்நியா தான் ஏற்றுக்கொண்டேன். அவங்க எப்ப பார்த்தாலும் வாங்க தம்பின்னு தான் சொல்லுவாங்க. வாங்க தம்பி, சாப்பிட்டீங்களா? அவங்க மச்சனங்களை எப்படி பார்ப்பாங்களோ அதே போல தான் என்ன பார்ப்பார். ஏன்னா எனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் எனக்கு இல்லை. எனக்கு அண்ணன் தம்பிகள் தங்கச்சிகள் எல்லாமே சொந்தமாக இருந்தோம். எனக்குரிய மரியாதையும் எனக்குரிய பாசம் கிடைக்கவே இல்லை. அந்த நேரத்துல அந்த குடும்பம் தான் எனக்கு பாசத்தை அன்பை ஊட்டி வளர்த்தினாங்க. நான் துன்மார்க்கமா அலைந்த காலத்துல என்னை அவங்க நேசித்தாங்க அந்த குடும்பம். ஆனா இன்று வரை அதோட தொடர்பு கொள்ள வாங்க தம்பி இன்று வரைக்கும் எனக்கு 50 வயசாகிறது. இன்று வரைக்கும் அந்த வீட்டுல போனா அநேக நேரத்தை அந்த குடும்பத்தை நான் செலவு பண்ணுவேன், நேரத்தை செலவு பண்ணுவேன். வாங்க தம்பின்னு சொல்லுவாங்க. அப்போ மூத்த ஒரு அண்ணியோட வேலை என்ன? உடஞ்சி போயிரு குடும்பத்தை சேர்க்கறது அவளோட வேலையை தவிர இருக்கிறதையும் பாதி உடச்சு போயிடக்கூடாது.
அல்லேலூயா. இன்னைக்கு அநேக மனைவிகள் கணவரை பார்த்து சொல்ற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? எங்க வீட்டுக்காருக்கு ஒன்னும் தெரியாது. ஒன்னும் தெரியாத இருக்கிற போய் சம்பாரிச்சு சம்பளத்தை கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்து, பிள்ளைகளை வளர்த்து, பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்து, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து அந்த அவ்வளவு காரியத்தை செய்யறவன் மனைவி ஷார்ட்டா சொல்றாங்க, எங்க வீட்டுக்காருக்கு ஒன்றும் தெரியாது. அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அல்லேலூயா. ஒரு வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன், நண்பன் வீட்டுக்கு. எங்கம்மா உங்க வீட்டுக்காரர் சில விஷயத்தை நான் பேச வந்துருக்கேன். நீங்க வேற என்ன, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுண்ணா, எதனா சாப்பிட்டானாமா அது எங்கன்னா மேய்ஞ்சிட்டு வரும். இப்படித்தான் பதில் வருது கணவனுக்கு பத்தி மனைவி. ஒன்னும் தெரியாதுன்னு சொல்றதுக்காகவா, என் வீட்டுக்காருக்கு ஒண்ணுமே தெரியாது சொல்றதுக்காக உனக்கு இத்தனை லட்சம் செலவு பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணா, ஒண்ணுமே தெரியாம ரெண்டு பிள்ளையை பெத்து கொடுத்தான், ஒன்றுமே தெரியாம மேனேஜர் வேலை செஞ்சுட்டு இருக்கான், பேங்க்ல மேனேஜர் என் ஃப்ரெண்டு. அதனால கணவனை என்றைக்கும் குறை சொல்லக்கூடாது. அப்படி குறை சொல்ல நல்ல மனைவியே கிடையாது பாருங்களேன். ஆனா வேதத்துல அவங்களை குறிச்சு எவ்வளவு அழகா சொல்றாங்க. அவங்களை குறித்து புத்தி உள்ள ஸ்திரீன்னு சொல்றாங்க அவங்களை குறித்து. ஏமன் அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை திருமணம் செய்து கொண்டானா அவனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா? நீதிமொழிகள் புத்தகத்துல 5ஆம் அதிகாரம், ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு மனைவியை திருமணம், ஒரு பெண்ணை திருமணம் கொண்டானா அவனுக்கு என்ன ஆசீர்வாதம்? 5ஆம் அதிகாரம் 18 வாசிக்கிற பாருங்க. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோட மகிழ்ந்திரு. எவன் ஒருவன் திருமணம் செய்து கொண்டான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்ப மனைவி என்பவள் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. அங்க சொல்றாங்க நீதிமொழிகள் 18:22 மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான். அப்போ திருமணம் ஆகாதவன் முழுமை பெற்றவன், முழுமை அடைந்தவன் அல்ல. திருமணம் ஆனவன் நன்மையை பெற்றவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயோ, திருமணம் ஆகாத தப்பு. திருமணம் எதுக்காகிற? கர்த்தர் ஒரு பரிசுத்த சந்தை உருவாக்கி மல்லிய 2 மணியாக கர்த்தர் ஒருவனையெல்லாம் படைத்தார். ஆதாமை ஒருவனை படைத்து ஏவாளை படைத்தார். எதுக்காக? அவர்கள் மூலமாக பரிசுத்த சந்ததி உருவாக்கப்படுகிறார்களா திருமணமே. திருமணம் ஆகலைன்னா அவன் பூரணமானவன் அல்ல. அல்லேலூயா. சரி, போகட்டும் பாருங்களேன். அப்ப திருமணம் செய்து கொண்டால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறது. அவனுக்கு என்ன பேர் தெரியுமா? சங்கீதம் 128ஆம் சங்கீதத்துல 3ஆம் வசனத்துல அவர் வீட்டோரங்கே கனிதரும் திராட்சை செடி. அல்லேலூயா. எவ்வளவு அழகான பேர் பாருங்க. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் புத்தகத்துல அவனுக்கு ஒரு பெரிய சூப்பர் பேர் ஒண்ணு வைக்கிறாங்க. நீதிமொழிகள் 14:1 புத்தி உள்ள ஸ்திரீ. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார், புத்தி இல்லாதவன் அதை இடித்து போடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஸ்திரீகளுக்கு மனைவிக்கு அநேக பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை இன்னைக்கு தக்க வைத்துக் கொள்கிறாரா என்பதுதான் சந்தேகத்திற்கு கேள்வியா இருக்குது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்ப ஏன் இந்த நீதிமொழிகள் இப்படி சாலமோன் எழுதுறாருன்னா, அதுக்கு பிரசங்கில பதில் வைக்கிறார். பிரசங்கி புத்தகத்துல பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 28 வாசிக்கிற பாருங்க. என் மனம் இன்றும் ஒன்றை தேடுகிறது, அதை நான் கண்டுபிடிக்கவில்லை. 1000 பேருக்குள்ள ஒரு புருஷனை கண்டேன், இவர்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்திரியை நான் காணவில்லை. அப்படி என்ன அர்த்தம்? சாலமோனுக்கு 1000 பொண்டாட்டி, 1000 பொண்டாட்டி கட்டி அவன் திருப்தியான வாழ்க்கை வாழலையா, திருப்தியான பொண்ணு கிடைக்கலன்றான். அல்லேலூயா. அதே தான் அதே சாலமோன் தான் குணசாலிய ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்?
இன்னைக்கு இவளை தேடி பிடிச்சு கர்த்தர் கொடுத்திருக்க நமக்கு மனைவி கொடுத்து கர்த்தர் அருள் ஈவு என்று பார்க்கிறோம். அந்த மனைவி நமக்கு குணசாலியா இருக்கிறாளா, இல்ல குடைச்சல் கொடுக்கிறாளா, குடும்பத்தை சின்ன பின்னமா பிரிக்கிறவனா இருக்கிறாளா என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க. அப்படி இருக்கக்கூடாது பெண் பிள்ளைகளே, அப்படி இருக்கக்கூடாது உலகத்தில் வாழ்கிற மனைவிகளே. அல்லேலூயா. பாருங்க, நீதிமொழிகள் இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். 31ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல, தன் வாயை ஞானம் விளங்க திறங்குகிறாள். அவருக்கு பேர் பாரா ஞானமா. அதே போல அவருக்கு பேரு குணசாலி, புகழப்பட அநேக பேர் சொல்லிக்கிட்டே போலாம். இன்னொரு பேர் சொல்றாங்க மனைவிக்கு. நீதி 31:21, தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பே இருக்கிறார். இதான் மிக முக்கியமான வசனம். வீட்டார் அளவுக்கு இரட்டை புரை உடை உடுத்துகளா இருக்கிறார். இதுதாங்க ஒரு மனைவியை கட்டிக்கிட்டு வருவது ஆசீர்வாதம். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லைங்க. மனைவி மூலமாக அநேகர் இன்னைக்கு எல்லாரும் சொல்ல குறிப்பிட்ட போது தன் சொந்த பந்தத்துல சாபத்தை தான் வாங்கியிருக்கிறாங்க. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், தன் தகப்பனையை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறன் இலைச்சையும் அவமானத்தை உண்டாக்குற மகனா இருக்கிறான். யார் மூலியமாக? மனைவி சொல்லுவாங்க, உங்க அம்மா வேணாம், உங்க அப்பா வேணாம், தங்கச்சி வேணாம், தம்பி வேணாம், சொந்த பந்தம் வேணாம். அப்ப அப்படி வானான்னா என்ன அர்த்தம்? சொந்த பந்தம் அவனுக்கு தான் அவமானம் உண்டாகும். ஒன்று. ரெண்டாவது, தாயின் தகப்பனையே நம்ம கனப்படுத்தணும். இந்த தாய் வயிற்றிலிருந்து தானே ஒரு மகனை பெற்றெடுத்தாய், இந்த குடும்பத்தில் தானே ஒரு மகனை திருமணம் செய்து கொண்ட, அதே நேரத்தில் அந்த தாய் வேண்டாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? உன்னுடைய தாயை நீ வேண்டாம் என்று சொல்வாயா? சிந்திச்சு பார்க்கணும். அப்படி செய்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர் என்று சொல்லப்பட்டது இல்லையா? அதை நீதிமொழிகள்ல பாருங்க, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை 23ஆம் அதிகாரம், 23ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், மன்னிச்சுங்க. ஆமா, 30ஆம் அதிகாரம், மன்னிச்சுங்க. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிக்கிறேன் பாருங்க. தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிறான் கண்ணை நதியின் காங்கள் பிடிங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். ஓ, எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க. மனைவி பேச்சு கேட்டுக்கிட்டு ஒரு மனுஷன் ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணணும். ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்றதுக்கு மனைவி உதவி செய்யணும். கணவர் வீட்டுக்காரர் வேண்டாம், அம்மாவை புறம்பெத்தல், ஹாஸ்டல்ல சேர்த்துடு. மருமக்கள் சரியா இருந்தாங்கன்னா எந்த வயசான தாயும் முதியோர் இல்லத்துக்கு போகவே மாட்டாங்க. அதே நேரத்துல அதே முதியோரும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மருமக்கள் தானே, என் பிள்ளையோட மனைவி தானே, சந்தோஷமா இருடி அப்படின்னு அவங்களும் விட்டு கொடுக்கணும். ரெண்டு பக்கத்துல இந்த கிறிஸ்தவத்துல அநேகம் நடக்குது பாருங்க. கட்டளை கொடுக்கும்போது என்ன சொல்றா? 10 கற்பனைய ரோமன் காத்தலிக்கா இருக்கட்டும், சிஎஸ்ஆர் யாரா இருக்கட்டும், 10 கற்பனை வீட்டுல தொங்க விடுறீங்களே, என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அதுல யாத்ராகமத்துல 20ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிற தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை கவனிங்க, நேரமானாலும் பரவாயில்ல கவனிங்க. 20ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனின் தாயும் கனம் பண்ணுவாயாக. எந்த தேசத்திலே வாழ்கிறாயோ சேமமான வாழ்க்கை வாழ்னா உன் தாயின் தகப்பனை கனம் பண்ணி ஆகணும். சகோதரன் அல்ல, சகோதரன் படிச்சுப்பான், சகோதரி போச்சு, அவனுக்கு தனி குடும்பம். உன் தாயின் தகப்பனை கனம் பண்ணு. ஐயோ, உலக காலத்துல எவ்வளவோ செலவு பண்றையா, ஒரு தாய்க்கு அவள் வயிறார குளிர மனம் குளிர அவளுக்கு என்னதான் நீ கொடுக்க போற? என்ன கொடுக்க போற? அது தாய் வயசான எத்தனை காலம் உயிரோடு இருக்குமோ சொல்ல முடியாது. ஒரு நாள் வந்து அது கடந்து போகணும். இதுதான் வாழ்க்கை. ஆனா இதை கூட ஒரு தகப்பனால, ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு மகனால ஒன்றுமே தன் சகோதரனுக்கும் தன் தாய்க்கும் ஒன்று கொடுக்க முடியல, அவன் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தெரியும், ஆனா வாழும்போது ஜடமான வாழ்க்கை தான் வாழ்ற என்பதை மறந்து போய்விடார்கள். மரண வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். தாயும் தகப்பனும் மிக முக்கியம். அவர்களாலதான் ஒரு மகன் உருவாகிறான். அதனாலதான் அவன் அநேக சந்தைகள் உருவாக்கப்படுகிறது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அநேக சகோதரர்கள் மனைவி பேச்சுக்கிட்டு குர்பான் முறையை ஏற்படுத்துறாங்க. குர்பான் முறை என்ன? மார்க் 7ஆம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க. குர்பான்னா யூதர்கள் காலத்துல ஒரு வயசான தாய் தகப்பன் தான் அவங்ககிட்ட இருக்க எல்லா சொத்து வாங்கிப்பாங்க. இன்னைக்கு மாமியார் மாமனார் வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்க சம்பாரிச்சு சொத்து மட்டும் வரும். வெக்கமா இல்ல? <laughs> ஏப்பா, மாமியார் வாரம் சோறு போட மாட்டேன், மாமனாரும் சோறு போட மாட்டேன், சொந்த பந்தம் கவனிக்க மாட்டேன். ஆனா அவங்க சம்பாரிச்சு அந்த சொத்து மட்டும் ஓணும்னா எப்படி? தப்புங்க. இன்னைக்கு அப்படிதான் யூதர்கள் செஞ்சு பண்ண, இன்னைக்கு கிறிஸ்தவர் குர்பான் முறை. குர்பான் முறைன்னா எல்லா சொத்தையும் வாங்கி எழுதி வாங்கிக்கிறது. இந்தா ஒரு அமௌண்ட் வச்சுக்கோ, எங்கன்னா போச்சு போ அப்படின்னு பேர் குர்பான் முறை. இயேசு அதை கண்டிக்கிறார், அது சாபம் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எதனால வருது? மனைவி சரியில்லைன்னா குடும்பமே நாசமாயிடும். மனைவி சரியில்லைன்னா வாழ்க்கை நாசமாயிடும். மனைவி சரியில்லைன்னா மனது நிம்மதியே இருக்காது பாருங்க. அதனால மனைவி ரொம்ப முக்கியமானதுதான். அதே நேரத்துல அவங்க புத்தி உள்ள ஸ்திரியா வாழ்ந்து காட்ட முடியும். என் குடும்பம், என் கணவர் குடும்பம், என் கணவரை சார்ந்தவர்கள் என்ற அந்த அந்த மனப்பக்குவம், அந்த உணர்வு இல்லைன்னா அந்த குடும்பம் சரியாக வாழ வாழாது. ஒரு நாளைக்கு அது சாபத்தை சந்திவிடும் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாள் நம்ம பெற்றுக்கொண்ட பாடம் என்ன? மனைவி மகிழத்தக்கவள், மனைவி மரியாதைக்குரியவள். அதே நேரத்துல இந்த மனைவியும் கணவர் வீட்டுக்கு தேவையானதை சரியானபடி செய்யணும். ஒன்று. இரண்டாவது, ஆசீர்வாதமான தெய்வ வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ண கத்துக்கொள்ளணும். அதுதான் சரியான வாழ்க்கை. சில பேர் ஜெபமும் பண்ணாது, ஒண்ணும் கூட ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சைக்கு போயிட்டு வரும். இது கணவன் மனைவி வாழ்க்கை அல்ல, இல்லையா? அதனால புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் வாசிக்கிற நீதிமொழி 19:14, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்க சுதந்திரம், இல்லையா? புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் ஈவு. அல்லேலூயா. புத்தி உள்ள மனைவியாக வாழ கத்துங்கள். நீங்களும் உங்கள் சந்ததிகளும் வாழும். நீங்கள் புத்தி உள்ள வாழ்ந்தாதான், பிரியமா இருந்தாதான் உங்கள் சந்ததி புத்தியுள்ள வாழும். அல்லது என்றால் கடைசி நாட்களில் நாம் வருத்தத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்களுடைய ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.